ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. என்னடா இது ரொம்ப நாளாக வீடியோவே போடவே முடியலனாக்கா, நிறையா சின்ன சின்ன வீட்டு வேலைகள்னால என்னால் கரெக்டாக வந்து ப்ராப்பராக வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராகவே வாரத்துக்கு ஒரு 2 வீடியோ வந்துடும். என்னென்ன டேட்டில் வந்து வீடியோஸ் போடணுன்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபரே நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்கள். எந்தெந்த கிழமையில் எந்த டைமில் வந்து வீடியோஸு அப்லோட் பண்ணணுன்னு சொல்கிறீங்களோ அந்த டைமில் நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய மாடித்தோட்ட வேலைகள் ஆரம்பிச்சிட்ருக்கிறேன். இப்போ என்னன்னாக்கா, நிறையா பேர் வந்து என்கிட்ட நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்கள் கேட்குறாங்க, சிஸ்டர் என்ன உரம் போடுறது, என்னெல்லாம் மருந்து அடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாவே நான் வந்து எந்த உரமுமே போடுறது கிடையாது. உரம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மக்குன சாணம் ஒரு அரை யூனிட்டுன்ட்டு போட்டு எல்லாத்துலேயும் ஒரு 4 4 கை போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் வந்து 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த வேப்பம் புண்ணாக்கு ஒவ்வொரு கை கொடுப்பேன் எல்லா செடிகளுக்கும். அப்புறம் ஒரு 3-4 மாதத்துக்கு ஒரு நாள் வந்து கடலை புண்ணாக்கு கொடுப்பேன். இதுதான் என்னோடய தோட்டத்துக்கான உரங்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி, இந்த மாதிரி பூச்சிங்களெல்லாம் நான் அப்பப்போ பார்க்குறேனாக்கா வேப்பெண்ணெய் கரைசல் தான். மாவு பூச்சியெல்லாம் பார்த்தோன்னா சும்மா தண்ணியிலே வாஷ் பண்ணிவிடுவேன். அந்த தண்ணி விடுறோம் இல்லையா, அதுலேயே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுவேன். இல்லைன்னா சின்ன சின்னதாக இருந்ததுன்னா நசுக்கி போட்டுருவேன். அஸ்வினி பூச்சி வந்ததுன்னா மட்டும்தான் இந்த வேப்பெண்ணெய் கரைசல் இந்த மாதிரிலாம் அடிக்கிறது. நிறைய கமெண்ட்டில் வந்து ஏன் சிஸ்டர் வீடியோஸ்லாம் போடுறதில்ல, நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்களுமே என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் சிஸ்டர் வீடியோஸ் போடலை அப்படின்னு. எதனாலனாக்கா எனக்கு இப்போ ஃபுல்லாக மாடித்தோட்ட வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதனாலேயே மெயினாக என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. அது எடிட் பண்ண உட்காரணும், அப்புறம் வாய்ஸ் கொடுக்கணும், அதெல்லாம் வந்து எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால தான் நான் மெயினாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண லேட் ஆகுது. இனி அது மாதிரிலாம் ஆகாது, ரெகுலராகவே வீடியோஸ் வந்துடும். எனக்கு என்ன கேட்டிங்கனாக்கா, மெயினாக நம்ம குரூப் நண்பர்கள் வந்து எல்லோரும் கேட்குறாங்க, எப்போ ஃப்ரீ சீட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில இருந்துமே என்கிட்ட அந்த கட்டிங்ஸு விதைகள்லாம் கொஞ்சம் பகிருங்க சிஸ்டர்னு சொல்கிறீங்க. நிஜமாவே என்னால் இந்த ஆடி மாத வேலைகளில் நிறையா ஒர்க் போயிட்டுருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஒரே ஆள் தான் பார்த்துட்ருக்கேன். ஒரே ஆளாக தான் நான் மண் தொட்டி கலவை பண்ணுறதா இருக்கட்டும், அதை மாற்றுறதா இருக்கட்டும், வாஷ் பண்ணுறத எப்போமாவது ரேர் ஒரு 2 மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த வெளியிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து வாஷ் பண்ணுறது. அதுவுமே இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது. இந்த பீகார் பசங்கள்லாம் அங்கே கொள்ளை அடிக்கிறாங்க, இங்கே ரேப் பண்ணுறாங்க, இந்த வீட்டில் அப்படி நடக்குது, இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து சரி வேண்டாம், அந்த வெளியிலேருந்து ஆள் கூப்பிட்டு வரவே வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளே க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நானே தான் ஃபுல்லாக மாடி தோட்டத்து வேலைகளை பார்த்துட்ருக்கறனாலேயே என்னால் வந்து மெயினாக வீடியோஸ் அப்லோட் பண்ணவும் லேட் ஆகுது, இலவச விதை கொடுக்கறதுமே நமக்கு லேட் ஆகுது. கண்டிப்பாக வந்து இலவச விதைகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் பகிர்றேன்.
ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, குரூப்பில் இருந்துமே கேட்குறீங்க, கட்டிங்ஸ் ஒரு சில கட்டிங்ஸ்லாம் எனக்கு வேணும், விதைகள்லாம் வேணும்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு 1 வீக் கழிச்சிட்டு தான் நான் மாடி தோட்டத்தை ப்ராப்பராக செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் தரேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், தொட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் மண் கம்மியாக இருக்குது, உரங்களுமே இல்லை, அதுக்கான வேலை போயிட்டே இருக்குது. தோட்டத்து வேலை மட்டும் செய்கிறேனான்னு கேட்டால் தோட்டத்து வேலை மட்டும் செய்கிறது கிடையாது. இங்கே அதாவது மார்னிங் வந்து ஒரு 2 ஹவர்ஸு, ஈவினிங் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் அப்படி தான் நான் வந்து வேலை செய்கிறேன். வேலை செய்யும்போது எனக்கு சின்ன சின்ன ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெருவிரலில் அடிபட்டு பெருவிரல் நகம் பேந்து போயிடுச்சு. ஏன்னா நகம் கட் பண்ணணும், எனக்கு அதுக்கான நேரம் கூட இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நிஜமாவே எனக்கு அதுக்கான நேரம் கூட இல்லாமல் ஓடிட்டுருக்கிறேன். அந்த ஒரு 1 ஹவர் கேப்பில் அப்பா கேப்பு கிடச்சிதுன்னா போய் எங்கடா படுத்து தூங்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அப்படி தோட்டத்துலேயும் வேலை இருக்கும், வீட்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு பெரிய வீடுங்கிறதுனால வீட்லேயும் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கும், சமையல் வேலை இருக்கும். அது இல்லாமல் பெயிண்டிங் ஏதாவது நான் என்ன பண்ணேன்னா 3 மாதத்துக்கு முன்னாடியே பெயிண்ட்லாம் வாங்கி வச்சேன் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி. அதெல்லாம் வீணாக போயிடுமேன்னு அந்த வேலையுமே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொட்டீனாக எனக்கு வந்து இந்த ஒரு மாதமும் தொடர்ச்சியான வேலைகள் தான். காலையில் 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க ஒர்க்கு, நைட்டு வந்து 11 மணி 10 மணி வரைக்குமே போயிட்டு இருக்குது. அதனால் வந்து எனக்கு பெருசாக யாருக்கும் வந்து ரிப்ளை பண்ண முடியல கேட்குறவங்களுக்கு. இனி வந்து தொடர்ச்சியாக எல்லாருக்குமே நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கிறேன். நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்களுமே சில பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, எப்படி வந்து மண்புழு உரம்லாம் வந்து தயாரிக்கிறதுன்னு. நிஜமாகவே மண்புழு உரம், அந்த கொக்கோபிட்டு மண் இதெல்லாம் வந்து இப்போல்லாம் பார்க்குறேன் ஆன்லைன்லேயே சேல் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பேக் வந்து 150 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. அதெல்லாம் வாங்கி நம்ம செடிகள்லாம் வைக்க முடியுமா சொல்லுங்கள்? அது மாதிரி காஸ்ட்லியாக நம்ம போயிட்டு அதை வாங்கி அதில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து ஒரு ஒன்றுமே கிடைக்கலன்னா நமக்கு மன வருத்தம் தான் மிச்சமாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கா, இல்லை உங்கள் வீடு பக்கத்தில் மாடு சாணி போட்டிருக்கா, அது மக்கி போயிருந்ததுன்னா அதை இது பண்ணுங்கள். இலைத்தழை உங்கள் வீடு பக்கத்தில் மரம் இருந்ததுன்னா அந்த மரத்தோட இலைத்தழையை எடுத்து மண்ணோட மிக்ஸ் பண்ணி போடுங்க. வீட்டில் ஏதோ வீணாக போகுதா அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணி அதில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம கார்டன் வச்சா நம்ம சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம தோட்டத்திலே சில காய்கறிகள் போடலாம் அப்படின்னு நமக்கு ஒரு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம், தைரியம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான செலவுகள் பண்ணுறதுல தவறு கிடையாது. தெரியாமலே நிறைய பேர் நான் இவ்வளோ செலவு பண்ணிட்டேன், 40,000 ரூபாய் செலவு பண்ணேன், ஆனால் 2 கத்திரிக்காய் வருது, 4 பச்சை மிளகா வருது அப்படிங்கிறீங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. சாதாரண மண் எடுத்து நீங்கள் வீட்டில் தேவையான உரங்கள் இருக்கும். நம்ம சேமித்து வைக்கிற காய்கறி வேஸ்ட்டெல்லாம் மக்கி போன அந்த இலைத்தழையெல்லாம் வந்து நீங்கள் போட்டு முதல்ல அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் எதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். என்னோடய ஒப்பீனியன் அது, உங்கள் விருப்பம். நானுமே கார்டன் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணுனா தான் ஒரு கார்டனே ஸ்டார்ட் பண்ண முடியும்னு தப்பாக நினச்சி அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா போட்டு ஏமாந்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்டோர், சரி இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு திரும்ப வந்து இன்டோர் பிளான்ட்டு வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் பண்ணேன். சரி ஓகே, ஒரு பச்சை மிளகாய் செடி போடுவோம், ஒரு கத்திரிக்காய் செடி போடுவோம் அப்படின்னு. உங்களுக்கு சிம்பிளாக வரணுன்னா முதல்ல கீரை ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வீட்டில் இருக்க பச்சை மிளகா, தக்காளி, வீட்டில் இருக்க தக்காளி, இது மாதிரிலாம் மல்லி, நம்மளோட கிச்சன்லேயே நிறைய விதைகள் இருக்குது, அது நமக்கு தெரிகிறது கிடையாது. எல்லாமே போட்டு ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு ஈல்டு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா எனக்கு வந்து ஃப்ரீ சீடு அதனாலேயே தான் மெயினாக நான் கொடுக்குறது. எல்லாருமே வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டாம், எல்லாமே கட்டிங்ஸு. இப்போ நிறைய கட்டிங்ஸ் வச்சாலுமே வரும், அது யாருக்கும் தெரியறது கிடையாது. கட்டிங்ஸு மூலமாகவோ விதைகள் மூலமாகவோ வாங்கி நீங்கள் அதை ஃப்ரீயாகவே பயன்படுத்துங்க. ஆனால் என்னென்னா ஃப்ரீ போஸ்ட்டில் அனுப்புனா முக்கால்வாசி பேருக்கு போகுது, கால்வாசி பேருக்கு போக மாட்டேங்குதுங்கிறதுனால எனக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக பதில் சொல்ல முடியல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிங்கிளாக இதே வேலையாக இருக்குது, தோட்டத்து வேலை மட்டும்தான் பார்க்குறேன்னா அது பரவாயில்ல. நான் வீட்லேயுமே வீட்டில் பாருங்கள், வீட்டில் சமையல் பண்ணணும், வீடு க்ளீன் பண்ணணும், பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும். அதுக்கு இல்லாமல் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து அந்த க்ளீனிங் வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெயிண்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நானே ஒரு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று ரொட்டீனாக நோண்டிக்கிட்டே இருப்பேன். எனக்கான டயத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ளீன் பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம் அப்படி யோசித்து யோசித்து எனக்கு வந்து சமையல் மட்டும் கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவேன். ஒரு நேரம் முடியும் போது சமைப்பேன், ஒரு நேரம் வந்து முடியாதப்போ ஹோட்டலில், அதாவது வாரத்துக்கு 2 நாளாவது ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருவேன். ஒரு 2 நாள் 3 நாளுன்னு 4 நாள் வீட்டில் சமையல் பண்ணுறது. அதாவது நான் வாரத்துக்கு 2 நாளுங்கிறது வந்து ஃபுல் டே கிடையாது. காலையில் மத்தியானம் 2 நேரம் வீட்டில் சமையல் பண்ணுவேன். நைட்டு ஒரு நேரம் மட்டும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவேன். இப்படி போயிட்டுருக்குது. நம்ம ஹெல்த்துமே மாதிரி கிடையாது, வயசாகுது இல்லையா, அதனால் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஃப்ரீ சீடு சீக்கிரமாக கொடுக்குறேன். Okay, bye.